பெரிய வெங்காயமாக கிடக்கு.
நான் தானப்பா கேட்டுறேன், சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம்
இதுக்கு ஏன் போடுறோன்னு சொன்னால், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அதை கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், எல்லாருக்கும் சரியான சளியும் தடிமனும். எனக்கு ரெடுகவே தடிமன் தான். காலையில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வந்து வீட்டு வேலைகள் எல்லாம் வீடுகளெல்லாம் கழுவி எல்லா வேலையும் முடித்து இப்போ எங்களோட உண்மையில ரெண்டு மணி ஆச்சு. அப்போ இவ சொன்ன, நான் முன்ன வெங்காய பொங்கல் செய்கிறேன்னு பிளான் பண்ணி இருந்த நாங்கள் அசாத் அகல் போய் முடி வெட்டிட்டு வந்தது. அப்பாவோட போய் முடி வெட்டிட்டு வந்து அசாத் ஸ்கூலால் வந்து எல்லாம் முழிக்கிட்டு இவ சொன்ன வெளிக்கிடுங்கோ மூத்த வினா திரு கொடி ஏறிட்டுது. இன்றைக்கு வந்து முதலாவது திருவிழா. அப்போ திடீர்னு சொன்னார் வாங்க போய் சாப்பிட்டு வருவோம் வேண்டாம், என்னதான் என்னதானே கொடுக்குறது தானே. இப்போ ரெண்டு மணி ஆச்சு, சாப்பிட வேண்டும் சரி எல்லாம் வலிக்கிட்டு போனோம்டா. அங்கே எல்லாமே முடிஞ்சுது, அன்னதானம் முடிஞ்சுது, நாளைக்கு வாங்கன்னு சொல்லிச்சுனோம். நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அப்படியே சாப்பிட தானே வேணும். மற தடிமனாக இருக்கின்றாலும் இன்றைக்கு வந்து சாப்பாடு வந்து வெங்காய பொங்கல், சீரக மிளகு போட்டு மஞ்சளும் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வெங்காய பொங்கல்லாம் செய்ய போகிறேன். இப்போ வந்து இவ்வளோ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட வேணும். வெங்காயம் வந்து உடைக்க போகிறேன். வாங்க சின்ன வெங்காயம் உடைச்சி போட்டு வெங் என்ன வெங்காய பொங்கலை செய்து சாப்பிடுவோம். இன்றைக்கு அதுதான் தஞ்சம், ஒன்றும் செய்யலாது. இருக்கணும் நான் உடுக்குமா கலட்ட மாட்டோமா, இங்கே இருந்தாலும் அப்பா கூட்டிட்டு கொண்டு கூட்டிட்டு வாங்க.
பூங்காக்கு போகிறேன்.
அப்போ சரி இல்லை போகிறீங்களே?
பூங்காக்கு போகிறேன்.
ஆ டியூஷன் ஒன்றும் இல்லை தானே, போகலாம்.
என்ன இந்த என்ன ஃபுட்பால் மேட்ச் நடக்கும், ஃபுட்பால் மேட்ச் நடக்கிற அங்கால இருக்கு பூங்கா.
ஃபுட்பால் மேட்ச் எங்கே எங்கே இருக்குது?
கொல்லிங் சொல்லுவேன்.
ஆ கொலின்ஸ்
ஃபுட்பால் ஃபுட்பால் மின்னுது, பூங்கா மின்னுது.
பெரிய வெங்காயமாக கிடக்கு.
நான் தானப்பா கேட்டுறேன், சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் பெருசாக தாங்க உடைக்க பஞ்சு
ஏ அப்படி இல்லை, அது நல்ல சின்ன வெங்காயம் தான், அந்த குட்டியாக இருக்கும், அதுதான் நல்லது. இது கொஞ்சம் பெருசு.
ஏற்றுமதி செய்கிறவங்க
ஆ
இந்த தடுமை ஒழுகு ஒழுவா சாப்பிட போகிறோமே வெங்காய பொங்கல்.
ம்
இன்னும் ஒரே எல்லாம் கொண்டு வச்சுக்கிறியா?
சீரக மிளகு அடிக்க
முன்ன செய்கிற ஞாபகமாக இருக்கா? நான் மறந்து ஒன்று இப்படி செய்கிறேன்ட்டு.
அம்மா நான் அடிச்சு தரட்டா?
வேண்டாம் வேணாம், நான் அடிக்கிறேன். வேண்டாம். நான் நீங்கள் இப்படி இருந்தீங்களா காணும் குழப்படி செய்யாமல் நான் செய்து போட்டு அவளை என்ன செய்யுது?
நீ சும்மா இருந்தால் மட்டும் போதும். இருக்க போதும்.
இதுக்கு ஏன் போடுறோன்னு சொன்னால் காரம், நல்ல காரம் இருக்குல்ல, சின்ன வெங்காயத்தின சத்து அப்படியே காரம் வந்து தான் நல்லா இருக்கும்.
இப்போ எல்லா கோயில்களும் கொடியேறி இருக்கு. எல்லா கோயிலும் திருவிழா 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 தான். நல்ல சின்ன வெங்காயம்னு சொன்னால் வெட்டவே தேவையில்லை, அப்படியே போட்டுக்கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால இப்போ இந்த இப்படி நாளாக்கி போடுவோம். ஆக தூளாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல சின்னன்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், அது கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும் அதுக்கு.
கழுவினதோ?
ஓ, இப்போ ரெண்டு மூணு நேரம் கழுவிட்டு தான் பாரம் கொண்டு போய் கழுவாம யாரும் சமைக்கும் போல. சின்ன சீரகமும் மிளகு முடிப்போம். மிளகு கொஞ்சம் கூட போடுவோம். அந்த உரைப்புக்கு சின்ன வெங்காயமும் கூடணும் போடுறையில தானே மிளகு கொஞ்சம் கூட போடுவோம். மிளகுன்ற உரைப்பு தான் இதுக்கு இருக்கு.
என்ன சின்ன சின்ன மிளகுமா?
சின்ன சீரகம் மிளகு இடித்து போட்டு தான் இனி சுடு தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். இடித்து வச்சு போட்டு தங்கினா சுகம். இது பொங்கலுக்கு வந்து சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டாங்க. நல்லா கொதிச்சா அப்புறம் அரிசி கழுவி போடணும். தண்ணியை அளவாக வச்சு விடுவோம். சாப்பாடு இல்லைன்னு இருந்த நாங்கள் இப்போ வந்து சன்னதி கோயிலிருந்து ம சாப்பாடு வந்திருக்கு. முன்னுக்கு சாப்பாடு கொண்டு வந்து இப்போ குளிச்சுட்டு எல்லாருக்கும் பங்கிட்டு எங்களுக்கெல்லாம் கொண்டு தந்திருக்கிறோம். பசியில் இருக்க விடையில பிள்ளையார்கிட்ட போனால் பிள்ளையார் தரையில அவர் புறவு வாண்டு விட்டுட்டார். முருகன் கொடு முருகன் கொடுத்து விட்டுருக்காரு பார்த்தீங்களா சாப்பாடு.
அவரான் அறிவிச்சிருக்கிறேன் முருகனுக்கு.
இப்போ சாப்பாடு சரியான பசி பிள்ளைகளுக்கு அப்போ சாப்பாடை தீத்தி விடுவோம்.
அப்ப பிள்ளையார் முருகன் நினைச்சு முருகன் எனக்கு வந்துட்டார்.
பொங்கல் அப்படியே வைப்போம். அதுதான் பிள்ளையார் சொல்லியிருப்பேன், நான் சாப்பாடு அங்கே பிந்தி போடுறதே வேற. அப்போ தாங்கள் அங்கிருந்து வந்துட்டு சன்னதி முருகன்ல இருந்து பசியா உங்களுக்கு? பசியா உங்களுக்கு? சொல்லிடலாம் பசியா? சாப்பிடு சாப்பிடு. அரிசி கழுவியாச்சு. சிவத்த பச்சை அரிசி தான். உள்ள கொதிச்சிட்டுது. இப்போ அரிசியை வந்து இதுக்குள்ளே போடுவோம். உள்ள நல்லா கொதிச்சு கொஞ்சம் நிப்பாட்டியும் வச்சுக்கிடுங்க.
ஏன் திடீர்னு வேர்க்குது?
ஆ எனக்கு ரெண்டு நாளாக அப்படி தான் நடக்குது. வேர்த்து கொண்டு வருது டக்குன்ட்டு, என்னன்னு தெரியும். சும்மாவே இருக்குது, காத்தடிக்குதா? நேற்று ஹாஸ்பிட்டலில் கிளினிக் போய் நிற்கவும் அப்படி தான் எனக்கு வேர்த்து கொண்டு ஒன்றும் தெரியாமல் வந்தது. அரிசி அவியக்க உப்பையும் போட்டு விடுவோம். சோறு அவிஞ்சு ஒன்று வந்துட்டு சொட்டு அவியக்கூடாது. இப்போ வந்து இதுக்குள்ளே வெங்காயத்தை சேர்ப்போம். இந்த சோறை பாருங்க கொஞ்சம், அதுவும் சிவப்பரிசி தானே, நல்லா இருக்கும். கஞ்சியே நல்ல வாசமாக இருக்குது.
மாதம் பெரிய
இல்லை தடிமனுக்கே வாசம் வருது. வெங்காயம் போடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் அவியணும். இந்த அரிசி அவிஞ்சு ஒன்று வந்துடுது ஃபுல்லாக, சொட்டு கிடக்கு. கொஞ்சம் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி ரெண்டாக்கி போட்டு விடுவோம். கட்டாயம் இல்லை இது, ஆனால் இப்போ கொஞ்சம் காரமாக வேணுமாண்டா பச்சை மிளகாய் வாசம் நல்லா இருக்கும். இடித்த சீரக மிளகு இந்த பட்டு போல் அடிக்கல, சும்மா மெதுவாக என்ன மிளகா ஆ மிளகா தட்டி தான் போட்டு நாங்கள்.
கொர கொரப்பா
அம்மா நல்ல வாசம் வருது. முகத்தில் அப்படி வச்சு விடா சரி, உரை உரைக்க வலிக்கணும். இதோட மஞ்சள் சேர்ப்போம். மஞ்சள்லாம் கட்டாயம்
அரிசி தேவையில்லை.
இல்லை, இல்லை இல்லை மஞ்சள், அதில் மஞ்சள் இதுதான் அது நல்ல தடிமனுகளுக்கு அதுக்கெல்லாம் எல்லாம் நல்லா.
எப்பயும் மஞ்சளா போச்சு, எப்பயும் மஞ்சளா வந்துட்டு
என்னது பாலை விட்டுட்டு உப்பு காணாட்டி பார்த்து போடலாம். கொஞ்சம் தண்ணி தானே.
இப்போ போடுங்க உப்பு.
சோத்துக்கு போடணும்.
ஆ காணவே இல்லை.
நீங்கள் காணலையோ சோத்துக்கு போடணும். அரிசி போட்டோன்னே போடணும். இதே நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பாலும் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அப்படியும் சாப்பிடலாம்.
ஆ இப்போ லைட்டாக வாசம் பர மாதிரி இப்படியே குடிக்கலாம்ல கஞ்சி மாதிரி நல்லா இருக்கு.
ம் தண்ணியெல்லாம் வற்றிட்டு இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு பால் விடுவோம்.
தேங்காய் பால் விடாமல் க இது தண்ணியாகவே செய்ய போகிற, தேங்காய் பால் சேர்க்காம செய்ய போகிறேன்னு சொன்னால் மஞ்சளையும் சின்ன சீரகம் அதில் கொஞ்சம் குறைக்கணும். மஞ்சள் கொஞ்சம் கைக்கிற மாதிரி இருக்கும். மஞ்சளை கொஞ்சமாக போடலாம். பாலும் விட்டால் சரியாகும். வெங்காய பொங்கல் வந்து தயாராகிடுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து நிப்ப ஆறி இறக்கி ஆற வச்சு விட்டால் வந்து இறுகி போடும். ஆனால் கொஞ்சம் சுட சுட சாப்பிடாதான் தடிமன் சளிகளுக்கெல்லாம் இனி இல்லை. மூக்கால் ஊற்றுன ஊற்றுன்னு சாப்பிடலாம், வேர் தொழுகும் அப்படி இருக்கும். என்ன இந்த சீரகம் மிளகு மஞ்சள் எல்லாம் சேர்த்தது இந்த சிவப்பரிசி சோறும் இதை வந்து நான் இறக்கி வைப்போம். ம் ஆளுங்க இந்த வாயை பாருங்க, வேறு மட்டும் செய்யுது. ஏதோ இந்த இன்னும் கூட்டிகிட்டு போய் என்னோட
குடிக்கொண்டு வரணுப்பா, குடிக்கொண்டு வர.
தண்ணி தண்ணி தண்ணி
சரி சரி, தண்ணி பாக்கு குடிக்கொண்டு வர.
தண்ணியும் ம்
தண்ணி பாக்கு தண்ணி பாக்கு.
தனி பாக், பீச்சில் பாக்.
ஓ,
ம் சரி, அதாங்க.
பீச் பாக்குலே போ, பீச் பாக்குலே போவோம். நம்ம பீச் பாக்குலே போவோம்.
ம் ம்
ம் கராண்டி
நல்லா தான் அம்மா தான்
அவரை பிடிச்சது போல.
தாண்டிதா.
அண்ணா அவருக்கு கொடுத்துட்டு
ம்
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
இப்படி
வேலைக்கு விடுங்க கூட, நான் சாப்பிட.
ம் ம் இங்கான மனைவி.
வெங்காய பொங்கல் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு வெங்காய பொங்கல்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம்
நாங்கள் எங்கே போக போகிறோம்?
அவ அருமையா இருக்கு.
எங்கே போக போகிறோம்?
அவ பீச் பீச் வாங்குக்கு.
எல்லாரும் சொல்லி நம்ம எங்கெங்கேயெல்லாம் போகிறோன்னா நான் அவரோட போகிறே இல்லை. நாங்கள் வேறு இடத்துக்கு இடத்துக்கு போக போகிறோம். எங்கே போக போகிறோம்? நுரோ
என்ன ஃப்ரெண்டை பார்க்க.
நுரோன்ற ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். இந்த இருபத்தி அஞ்சோ இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து தான் நுரோ பார்க்க போகுது. அங்கே தான் பழிக்கிட்டு நிற்கிறோம். இன்னும் பிள்ளைகள் என்ன பழிக்கிறாரு, நுரோவும் பழிக்கிடையில, நான் தான் மட்டும் பழிக்கிட்டு நிற்கிறேன்.
ம்
அங்கே தான் போக போகிறோம். அதில் பார்க்கும் இருக்கு. என்ன ஓட்டி பார்க் பீச் எல்லாம் இருக்குது.
ஓ அதில் பார்க்குறேங்க அந்த ரோட்டில் விலைக்கு அப்படியே பார்த்து கொண்டு வருவோம்.
நாங்கள் அகல் பார்க் பீச்சில் அங்கே கேகேஎஸ் பீச்சில்.
கடை பெரிய கடற்கரையெல்லாம் பார்த்துட்டு வரலாம்.
சரி, அகல் சொல்கிற இடத்துக்கே போவோமா? நாங்கள் வேறு இடத்த போயில்லைண்டாக்கி. சரி, ஓகே, பாய்.
வெங்காயம் பொங்கல் நல்லா இருக்கும்.